வணக்கம், நான் உங்கள் ஏஜே. சரி, நம்ம எல்லாருக்குமே திருக்குற்றாலம் தெரியும். குற்றாலம் அப்படின்னாலே நமக்கு சலசலன்னு ஓடுற குளிர்ச்சியான நீர்வீழ்ச்சி தான் ஞாபகம் வரும். ஆனால் அங்கே அதையும் தாண்டி மனசை குளிர வைக்கிற மாதிரி ஒரு காதல் கதை இருக்குது. அது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்புறம் நம்ம முருகன் வேடனா வந்து வள்ளியை கரம் பிடிச்ச கதை தெரியும். ஆனால் நம்ம சிவன் வேடனா வந்து வசந்தவல்லி, அதாங்க நம்ம குழல்வாய்மொழி அம்மை, அவங்களோட கரம் பிடிச்ச காதல் கதை எத்தனை பேருக்கு தெரியும்? சரி வாங்க, அந்த பிரம்மாண்டமான காதல் கதைக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த குற்றாலநாதர் கோயிலுக்கு ரெண்டு வகையான புராண கதைகள் இருக்குது. ஒன்று பக்தி மார்க்கம், இன்னொன்று காதல் மார்க்கம்.
முதல்ல பக்தி மார்க்கம் கதையை பார்த்துடலாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு காதல் கதைக்கு போகும்போது ஒரு கிளாரிட்டி இருக்கும். சரி, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம சிவனுக்கும் பார்வதிக்கும் கைலாயத்தில் கல்யாணம் நடக்குது. அப்போ இந்த உலகத்தை சமப்படுத்துறதுக்காக நம்ம அகத்தியர் தெற்கு நோக்கி அனுப்பப்படுறாரு. அப்படி தெற்கால வந்த அகத்தியர் இந்த ஊருக்கு வராரு. அங்கே சிவன் கோயில் பார்க்குறாரு. அங்கே சிவன் கோயில் எதுவுமே இல்லை. அந்த ஊரில் ஒரே ஒரு பெருமாள் கோயில் மட்டும்தான் இருக்குது. அந்த கோயில் பேர் நன்னகரின் பெருமாள். சரி, கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு அகத்தியர் போகிறாரு. அது சிவன் பெருசா விஷ்ணு பெருசா அப்படின்னு எல்லாரும் போட்டி போட்டுட்டு இருந்த காலம் அது. இப்போ அகத்தியர் சிவன் பக்தர். இப்போ அவர் போக போகிறதோ பெருமாள் கோயில். ஆனால் அங்கிருந்த அந்த கோயிலை சுற்றி இருந்த மக்கள், அதாவது விஷ்ணு பக்தர்கள்லாம் சிவபக்தரான அகத்தியரை உள்ளே விட மாட்டோம்னு சொல்லிடுறாங்க. உடனே அகத்தியர் அங்கேருந்து விறுவிறுன்னு வெளியில் வந்து என்ன பண்ணார் தெரியுமா? தன் நெத்தியில் போட்டுட்டு இருந்த பட்டையை அழிச்சிடுறாரு. அழிச்சிட்டு அதுக்கு பதிலாக கீழே கடந்த செம்மண்ணை எடுத்து நாமமாக போட்டுக்கிறாரு. இப்படி நாமத்தோட போன அகத்தியரை அந்த கோயிலுக்குள்ளே விட்டுறாங்க. என்ன அநியாயம் பார்த்தீங்களா? சரி, இப்போ கோயிலுக்குள்ளே போன அகத்தியர் என்ன பண்ணாரு தெரியுமா? என்னையாடா உள்ளே விட மாட்டேன்னு சொன்னீங்க, உங்களை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் தவ வலிமையால் அங்கே நின்ன கோலத்தில் இருந்த பெருமாள் சிலையை கையில் எடுக்கிறாரு. எடுத்துட்டு பெருமாளுடைய சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கோவிலாகவும் சங்க கோபுரமாகவும் மாத்துறாரு. மாற்றிட்டு பெருமாள் சிலையை தன் கைக்குள்ளே சுருக்கி சிவலிங்கமாக மாற்றிடுறாரு. தன்னை விடமாட்டேன், ஏன்னா அது பெருமாள் கோயில்னு சொன்ன கோயிலுடைய கருவறையிலேயே இப்போ அந்த சிவலிங்கத்தை வச்சு வழிபாடு பண்ணுறாரு. பார்த்தீங்களா அகத்தியரோட பவரை? அகத்தியர் பெருமாளை தன் கைக்குள்ளே வச்சு சுருக்கி சிவலிங்கமாக மாற்றினப்ப அகத்தியருடைய கைரேகைகள் அந்த சிவலிங்கத்தில் பதிஞ்சு இருந்துச்சாம். அது இன்னமும் அந்த கோயிலில் இருக்குது, அதை பார்க்க முடியும்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
சரி, இப்ப பெருமாள் சிவனா மாறியாச்சு. பெருமாளுடைய தேவியர்கள் ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்க என்னன்னாங்க? அதாங்க நம்ம ஸ்ரீதேவி பூதேவி. அவங்க ரெண்டு பேரும் பார்வதி தேவியா மாறி சிவன் பக்கத்துல போய் நிற்கிறாங்க. இதுதான் நம்ம குற்றாலநாதர் அப்புறம் குழல்வாய்மொழி அம்மை அப்படின்னு அந்த ஊர் மக்களால் நம்பப்படுது. இது ஒரு புராண கதை. இதுக்கு காதல் மார்க்கமான ஒரு கதை இருக்கு. வசந்தவள்ளி அப்படின்றவங்க ஒரு சாதாரண மனுஷி. அவங்களுக்கு சிவன் மேல இருந்த பக்தி எப்படி காதலா மாறுது, அந்த காதலை ஏத்துக்கிறதுக்காக சிவன் எப்படி வேடனா மாறி வந்தாரு, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் நடந்த கதை என்ன, அது எல்லாத்தையும் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நன்றி.